Surah ash-Shura அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு, மொத்த வசனங்கள் ஐம்பத்து மூன்று. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். ஹா மீம் ஐன் சீன் காஃப். நபியே, உமக்கும் உமக்கு முன் சென்றோருக்கும் அல்லாஹ் இவ்வாறே அறிவிக்கிறான். அவன் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். மனிதர்களின் பாவத்தால் வானங்கள் அவற்றின் மேற்புறத்திலிருந்து பிளந்துவிட முயலும். வானவர்கள் தமது இறைவனை போற்றி புகழ்ந்து பூமியில் உள்ளவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார்கள். கவனத்தில் கொள்க, அல்லாஹுவே மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். அவனையன்றி பாதுகாவலர்களை ஏற்படுத்திக் கொண்டார்களே, அவர்களுக்கும் அல்லாஹுவே பாதுகாவலன். நபியே, நீர் அவர்களுக்கு பொறுப்பாளர் அல்லர். மக்கா எனும் நகரங்களின் தாயையும் அதை சுற்றியுள்ளவர்களையும் நபியே நீர் எச்சரிப்பதற்காகவும் சந்தேகமே இல்லாத ஒன்று திரட்டப்படும் நாளை பற்றி எச்சரிப்பதற்காகவும் இவ்வாறு உமக்கு தெரிந்த அரபு மொழியில் குர்ஆனை அறிவித்தோம். ஒரு கூட்டம் சொர்க்கத்திலும் மற்றொரு கூட்டம் நரகத்திலும் இருக்கும். அல்லாஹ் நினைத்திருந்தால் அவர்களை ஒரே சமுதாயமாக ஆக்கியிருப்பான். மாறாக தான் நாடியோரை தனது அருளில் நுழையச் செய்கிறான். அநீதி இழைத்தோருக்கு பாதுகாவலனும் உதவியாளனும் இல்லை. அவனையன்றி பாதுகாவலர்களை அவர்கள் ஏற்படுத்திக் கொண்டார்களா? அல்லாஹுவே பாதுகாவலன். அவன் இறந்தோரை உயிர்ப்பிப்பான். அவன் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றலுடையவன். நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தில் முரண்பட்டால் அது பற்றிய முடிவு அல்லாஹுவிடமே உள்ளது. அவனே என் இறைவனாகிய அல்லாஹ், அவனையே சார்ந்திருக்கிறேன், அவனிடமே திரும்புகிறேன் என கூறுவீராக. அவன் வானங்களையும் பூமியையும் படைத்தவன். உங்களுக்கு உங்களிலிருந்தே ஜோடிகளையும் கால்நடைகளுக்கு கால்நடைகளில் ஜோடிகளையும் ஏற்படுத்தினான். அதில் பூமியில் உங்களை பரவச் செய்தான். அவனைப் போல் எதுவும் இல்லை. அவன் செவி உறுபவன், பார்ப்பவன். வானங்கள் மற்றும் பூமியின் திறவுகோள்கள் அவனுக்கே உரியன. தான் நாடியோருக்கு செல்வத்தை அவன் தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவன் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன். நூஹுக்கு எதை அவன் வலியுறுத்தினானோ அதையே உங்களுக்கும் மார்க்கமாக்கினான். நபியே, உமக்கு நாம் அறிவித்ததும் இப்ராஹிம், மூசா மற்றும் ஈசாவுக்கு நாம் வலியுறுத்தியதும் மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள், அதில் பிரிந்து விடாதீர்கள் என்பதே. நீர் எதை நோக்கி அழைக்கிறீரோ அது இணை கற்பிப்போருக்கு பெரிதாக உள்ளது. அல்லாஹ் தான் நாடியோரை தனக்காக தேர்வு செய்கிறான். திருந்துவோருக்கு தன்னை நோக்கி வழிகாட்டுகிறான். அவர்களிடம் அறிவு வந்த பின்னரும் தங்களுக்கிடையே ஏற்பட்ட பொறாமையின் காரணமாகவே தவிர அவர்கள் பிளவுபடவில்லை. குறிப்பிட்ட காலக்கெடு வரை உமது இறைவனிடமிருந்து ஏற்பட்ட கட்டளை முந்தியிராவிட்டால் அவர்களுக்கிடையே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். அவர்களுக்கு பின் வேதத்துக்கு உரிமையாளர்களாக ஆக்கப்பட்டோர் அதில் கடுமையான சந்தேகத்தில் உள்ளனர். நபியே, இதை நோக்கி அழைப்பீராக. உமக்கு கட்டளையிட்டவாறு நிலைத்திருப்பீராக. அவர்களின் மனோ இச்சைகளை பின்பற்றாதீர். அல்லாஹ் அருளிய வேதத்தை நம்பினேன். உங்களுக்கிடையே நீதியாக நடக்க கட்டளையிடப்பட்டுள்ளேன். அல்லாஹுவே எங்கள் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆவான். எங்கள் செயல்கள் எங்களுக்கு, உங்கள் செயல்கள் உங்களுக்கு. எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே எந்த தர்க்கமும் இனி இல்லை. அல்லாஹ் மறுமையில் நம்மை ஒன்று திரட்டுவான். அவனிடமே திரும்பிச் செல்லுதல் உள்ளது என்று கூறுவீராக. Islam த்தை ஏற்றதன் மூலம் முஸ்லிம்களால் அல்லாஹுவுக்கு பதிலளிக்கப்பட்ட பின் அவன் விஷயத்தில் யார் தர்க்கம் செய்கிறார்களோ அவர்களின் தர்க்கம் அவர்களது இறைவனிடம் செல்லுபடியாகாது. அவர்கள் மீது கோபமும் உள்ளது, கடுமையான வேதனையும் உண்டு. அல்லாஹுவே உண்மையை உள்ளடக்கிய வேதத்தையும் தராசையும் அருளினான். யுக முடிவு நேரம் அருகில் இருக்கக்கூடும் என்பது உமக்கு எப்படி தெரியும்? அதை நம்பாதோர் அவசரப்படுகின்றனர். நம்பிக்கை கொண்டோர் அதை பற்றி அஞ்சுகின்றனர். அது உண்மை என்று அறிகின்றனர். கவனத்தில் கொள்க, யுக முடிவு நேரம் குறித்து தர்க்கம் செய்வோர் தூரமான வழிகேட்டில் உள்ளனர். அல்லாஹ் தனது அடியார்களிடம் மென்மையாக நடப்பவன். தான் நாடியோருக்கு செல்வத்தை வழங்குகிறான். அவன் வலிமையானவன், மிகைத்தவன். மறுமையின் விளைச்சலை விரும்புவோருக்கு அவரது விளைச்சலை அதிகப்படுத்துவோம். இவ்வுலகத்தின் விளைச்சலை விரும்புவோருக்கு அதிலிருந்து அவருக்கு கொடுப்போம். அவருக்கு மறுமையில் எந்த பங்கும் இல்லை. அல்லாஹ் அனுமதி அளிக்காததை மார்க்கமாக ஆக்கும் தெய்வங்கள் அவர்களுக்கு உள்ளனரா? தீர்ப்பு பற்றிய கட்டளை இல்லாதிருந்தால் அவர்களுக்கிடையே முடிவு செய்யப்பட்டிருக்கும். அநீதி இழைத்தோருக்கு துன்புறுத்தும் வேதனை இருக்கிறது.
அநீதி இழைத்தோர் தாங்கள் செய்தது பற்றி அஞ்சியோராக இருப்பதை நீர் காண்பீர். அது அவர்களை வீழ்த்திவிடும். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோர் சொர்க்கச் சோலைகளில் இருப்பார்கள். அவர்கள் நாடியவை அவர்களது இறைவனிடம் அவர்களுக்காக உண்டு. இதுவே பேரருள். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்த தனது அடியார்களுக்கு இதையே அல்லாஹ் நற்செய்தியாக கூறுகிறான். உறவின் அடிப்படையில் ஏற்படும் அன்பை தவிர இதற்காக வேறு கூலியை நான் உங்களிடம் கேட்கவில்லை என்று நபியை கூறுவீராக. நன்மை செய்வோருக்கு அதில் நன்மையை அதிகரிப்போம். அல்லாஹ் மன்னிப்பவன், நன்றி செலுத்துபவன். அல்லாஹுவின் மீது இவர் இட்டுக்கட்டி விட்டார் என கூறுகிறார்களா? நபியே, அல்லாஹ் நாடினால் உமது உள்ளத்தில் முத்திரையிடுவான். அல்லாஹ் பொய்யை அழிக்கிறான், தனது கட்டளைகளால் உண்மையை நிலைக்கச் செய்கிறான். உள்ளங்களில் உள்ளதை அவன் அறிந்தவன். அவனே மன்னிப்பு கோருவதை தனது அடியார்களிடமிருந்து ஏற்று தீமைகளை மன்னிக்கிறான். நீங்கள் செய்வதை அறிகிறான். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தோரின் பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறான். தனது அருளை அவர்களுக்கு அதிகப்படுத்துகிறான். ஏக இறைவனை மறுப்போருக்கு கடுமையான வேதனை உண்டு. அல்லாஹ் தனது அடியார்களுக்கு செல்வத்தை தாராளமாக வழங்கினால் பூமியில் வரம்பு மீறுகின்றனர். எனினும் தான் நாடியதை அளவோடு அவன் இறக்குகிறான். அவன் தனது அடியார்களை நன்கறிந்தவன், பார்ப்பவன். அவர்கள் நம்பிக்கை இழந்த பின் அவனே மழையை இறக்குகிறான். தனது அருளையும் பரவச் செய்கிறான். அவன் பாதுகாவலன், புகழுக்குரியவன். வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பதும் உயிரினங்களை அவ்விரண்டிலும் பரவச் செய்திருப்பதும் அவனது சான்றுகளில் உள்ளவை. அவன் விரும்பும் போது அவர்களை திரட்டுவதற்கு ஆற்றலுடையவன். உங்களுக்கு ஏற்படும் எந்த துன்பமாயினும் உங்கள் கைகள் செய்ததன் காரணத்தினால் ஏற்பட்டது. அவன் அதிகமானவற்றை மன்னிக்கிறான். பூமியில் நீங்கள் வெல்வோர் அல்லர். அல்லாஹுவை அன்றி உதவுபவனோ பாதுகாவலனோ உங்களுக்கு இல்லை. மலைகளைப் போன்று கடலில் செல்லும் கப்பல்களும் அவனது சான்றுகளில் உள்ளவை. அவன் நினைத்தால் காற்றை நிறுத்தி விடுகிறான். உடனே அது அதன் கடலின் மேற்பரப்பில் நின்று விடுகின்றது. சகிப்புத்தன்மையும் நன்றி உணர்வும் உள்ள ஒவ்வொருவருக்கும் இதில் பல சான்றுகள் உள்ளன. அல்லது அவர்கள் செய்தவற்றின் காரணமாக அவற்றை மூழ்கடித்து அழித்து விடுவான். அதிகமானவற்றை அவன் மன்னிக்கிறான். நமது சான்றுகளில் வீண் தர்க்கம் செய்வோர் தமக்கு எந்த புகலிடமும் இல்லை என்பதை அப்போது அறிந்து கொள்வார்கள். உங்களுக்கு எந்த பொருள் கொடுக்கப்பட்டாலும் அது இவ்வுலக வாழ்க்கையின் வசதிகளே. நம்பிக்கை கொண்டு தம் இறைவனையே சார்ந்திருப்போருக்கும் பெரும் பாவங்களையும் வெட்க கேடானவற்றையும் தவிர்த்து கொள்வோருக்கும் கோபம் கொள்ளும் போது மன்னிப்போருக்கும் தமது இறைவனுக்கு பதிலளித்து தொழுகையை நிலைநாட்டி தமது காரியங்களில் தமக்கிடையே ஆலோசனை செய்வோருக்கும் நாம் வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவோருக்கும் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டால் இறைவனிடம் உதவி தேடுவோருக்கும் அல்லாஹுவிடம் இருப்பதே சிறந்ததும் நிலையானதுமாகும். தீமையின் கூலி அது போன்ற தீமையே. மன்னித்து சமாதானமாகச் செல்வோருக்கு அவரது கூலி அல்லாஹுவிடம் உள்ளது. அவன் அநீதி இழைத்தோரை விரும்ப மாட்டான். தமக்கு அநீதி இழைக்கப்பட்ட பின்னர் யார் உதவி பெறுகிறாரோ அவருக்கு எதிராக எந்த வழியும் இல்லை. மக்களுக்கு அநீதி இழைத்து நியாயமின்றி பூமியில் வரம்பு மீறுவோருக்கு எதிராகவே குற்றம் பிடிக்க வழியுண்டு. அவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனையுண்டு. யார் பொறுமையை மேற்கொண்டு மன்னிக்கிறாரோ அது உறுதிமிக்க காரியங்களில் ஒன்றாகும். அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவனுக்கு அவனன்றி எந்த உதவியாளனும் இல்லை. அநீதி இழைத்தோர் வேதனையை காணும் போது தப்பிக்க ஏதும் வழி உண்டா என கூறுவதை நீர் காண்பீர். சிறுமையினால் அடங்கி ஒடுங்கி அவர்கள் அதன் முன்னே நிறுத்தப்பட்டு கடை கண்ணால் பார்ப்பதை நீர் காண்பீர். கியாமத் நாளில் தமக்கும் தமது குடும்பத்தினருக்கும் நட்டத்தை ஏற்படுத்தியோரே உண்மையில் நட்டம் அடைந்தவர்கள் என்று நம்பிக்கை கொண்டோர் அப்போது கூறுவார்கள். கவனத்தில் கொள்க, அநீதி இழைத்தோர் நிலையான வேதனையில் இருப்பார்கள். அல்லாஹுவை அன்றி உதவி செய்யும் பாதுகாவலர்கள் எவரும் அவர்களுக்கு இல்லை. அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவனுக்கு எந்த வழியும் இல்லை. அல்லாஹுவிடமிருந்து தப்பிக்க இயலாத நாள் வருவதற்கு முன் உங்கள் இறைவனின் அழைப்புக்கு பதில் கூறுங்கள். அந்நாளில் உங்களுக்கு எந்த புகலிடமும் இல்லை. உங்களுக்கு மறுப்பு தெரிவிக்க எந்த உரிமையும் இல்லை. நபியே, அவர்கள் புறக்கணித்தால் கவலைப்படாதீர். ஏனெனில் உம்மை அவர்கள் மீது பாதுகாவலராக நாம் அனுப்பவில்லை. எடுத்துச் சொல்வது தவிர உமக்கு வேறு இல்லை. நாம் மனிதனுக்கு நமது அருளை அனுபவிக்கச் செய்தால் அதனால் மகிழ்ச்சி அடைகிறான். அவர்கள் செய்த வினை காரணமாக அவர்களுக்கு ஒரு தீமை ஏற்பட்டால் மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹுவுக்கே உரியது. அவன் நாடியதை படைக்கிறான். தான் நாடியோருக்கு பெண் குழந்தைகளை வழங்குகிறான். தான் நாடியோருக்கு ஆண் குழந்தைகளை வழங்குகிறான். அல்லது ஆண்களையும் பெண்களையும் சேர்த்து அவர்களுக்கு வழங்குகிறான். தான் நாடியோரை மலடாக ஆக்குகிறான். அவன் அறிந்தவன், ஆற்றலுடையவன். வஹியின் மூலமோ திரைக்கப்பால் இருந்தோ அல்லது ஒரு தூதரை அனுப்பி தனது விருப்பப்படி தான் நாடியதை அறிவிப்பதன் மூலமோ தவிர வேறு வழிகளில் எந்த மனிதரிடமும் அல்லாஹ் பேசுவதில்லை. அவன் உயர்ந்தவன், ஞானமிக்கவன். இவ்வாறே நமது கட்டளையில் உயிரோட்டமானதை உமக்கு அறிவித்தோம். வேதம் என்றால் என்ன, நம்பிக்கை என்றால் என்ன என்பதை நபியே நீர் அறிந்தவராக இருக்கவில்லை. மாறாக நமது அடியார்களில் நாம் நாடியோருக்கு நேர்வழி காட்டும் ஒளியாக இதை ஆக்கினோம். நீர் நேரான பாதைக்கு அழைக்கிறீர். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் யாருக்கு உரியனவோ அந்த அல்லாஹுவின் வழியில் அழைக்கிறீர். கவனத்தில் கொள்க, அல்லாஹுவிடமே காரியங்கள் மீள்கின்றன.